Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அவரவர் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய தேவார பாடலை தனுர் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் 3 தடவை பாடி சிவபெருமானை வணங்கி வந்தால் நவகிரகங்களால் ஏற்படும் மின்னல்கள் நீங்கி நிம்மதியாக வாழலாம். அஸ்வினி. தக்கார்வம் எய்தி சமன் தவிர்ந்து உந்தன் சரண் புகுந்தேன், எக்கால் எப்பயன் நின் திறம் அல்லால் எனக்கு உளதே, மிக்கார் தில்லையுள் விருப்பா மிக வடமேரு என்னும் திக்கா திருச்சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. பரணி. கரும்பினும் இனியான் தன்னை காய்கதிர் சோதியானை இருங்கடல் அமுதம் தன்னை இறப்பொடு பிறப்பு இலானை பெரும்பொருள் கிளவியானை பெருந்தவ முனிவர் ஏத்தும் அரும்பனை நினைந்த நெஞ்சம் அழகிதாம் நினைந்தவாறே. கார்த்திகை. செவ்வியை பாகம் கொண்டார் சேந்தனை மகனாக் கொண்டார் மல்லிகை கண்ணியோடு மாமலர் கொன்றை சூடி கல்வியை கரையில்லாத காஞ்சி மாநகர் தன்னுள்ளார் எல்லிய விளங்க நின்றார் இலங்கு மேற்றளியனாரே. ரோஹிணி. எங்கேனும் இருந்து உன்னடியேன் உனை நினைந்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்றருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு எனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயோனே. மிருகசீரிடம். பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருவாதிரை. கவ்வை கடல் கதறி கொணர் முத்தம் கரைக்கு ஏற்ற கோவை துவர் வாயார் குடைந்து ஆடும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடி தொழுவார் அவ்வத்திசைக்கு அரசு ஆகுவர் அலரால் பிரியாளே. புனர்பூசம். மன்னும் மலைமகள் கையால் வருடின மாமறைகள் சொன்ன துறைதொறும் தூப்பொருள் ஆயின தூக்கமலத்து அன்னவடிவின அன்புடைத் தொண்டர்க்கு அமுது அருத்தி இன்னல் களைவன இன்னம்பரான் தன் இணையடியே.
பூசம். பொருவிடை ஒன்றுடை புண்ணியமூர்த்தி புலியதலன் உருவுடை அம்மலை மங்கை மணாளன் உலகுக்கு எல்லாம் திருவுடை அந்தணர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலவன் திருவடியை கண்ட கண்கொண்டு மற்ற இனி காண்பது என்னே. ஆயில்யம். கருநட்ட கண்டனை அண்டத் தலைவனை கற்பகத்தை செருநட்ட மும்மதில் எய்ய வல்லானை சென்னி முழங்கத் திருநட்டம் மாடியை தில்லைக்கு இறையை சிற்றம்பலத்துப் பெருநட்டம் மாடியை வானவர் கோன் என்று வாழ்த்துவனே.